ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. சித்த வித்தை பயிற்சி. சித்த வித்தையின் ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால், அதாவது பெயரளவில் குருநாதராக இருப்பவர் உபதேசத்தை சுட்டி காட்டியவர் கூறிய அறிவுரைகளின்படி உமது ஜீவசக்தியை மேல்கதியாக, அதாவது ஊர்த்துவகதியாக இடைவிடாமல் நடத்தி வர வேண்டும். பின்னர் படிப்படியாக காலப்போக்கில் உமது எல்லா நாடி நரம்புகள், மூளை முதலானவை சுத்தமாக்கப்படும். உமது ஜீவசக்தி எவ்வித சிரமமும் இல்லாமல் மிக மென்மையான ஒளியுடன் அண்ணாக்கில் உள்ள இரு துவாரங்கள் வழியாக மேல் நோக்கி செல்லும். அந்த நிலைமையில் ஜீவசக்தி உடலில் உண்டோ அல்லது இல்லையோ என நீங்கள் சந்தேகப்படும் அளவிற்கு மூச்சு மிக மிக நேர்த்தியானதாக, அதாவது மிருதுவாக இருக்கும். அப்பொழுது தொண்டைக்குழியில் மூச்சின் சிறியதொரு துடிப்பு, அதாவது துள்ளல் மட்டுமே இருக்கும். இதுவே பயிற்சி செய்வதற்குரிய சரியான கதி. ஜீவசக்தியின் இந்த நிலைமை சமீரணன் எனப்படும். அதாவது நித்திய பொருளான பிரம்மத்தோடு ஜீவன் இடைவிடாமல் முட்டி தாக்கிக் கொண்டிருக்கும் நிலைமைக்கே சமீரணன் என நாம் சொல்லுவது. அதாவது அண்ணாக்கில் உள்ள இரு துவாரங்கள் வழியாக மூச்சை சமீரணனாக இடைவிடாமல் தொடர்ந்து நடத்தி கொண்டு பயிற்சியை செய்து வர வேண்டும். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.